வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாரார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். புதன் பெயர்ச்சியால் செப்டம்பர் மாதம் குறிப்பிட்ட 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்று இந்த பதிவில் பார்க்கிறோம். வேத ஜோதிடத்தில் புதன் பகவான் தனது ராசியை செப்டம்பர் மாதத்தில் 2 முறை மாற்றப் போகிறார். செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் சிம்மராசியில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் அதே மாதமே 23ஆம் தேதி சொந்த ராசியான கன்னிராசிக்கு மாறுகிறார். இதனால் குறிப்பிட்ட ராசிகளுக்கு தொழில், வியாபாரம் என அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதனின் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். ஏனெனில் புதன் கிரகம் உங்கள் ராசியில் உள்ள லக்ன வீட்டையும் பண வீட்டையும் தான் பார்வையிட உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை காண்பீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைந்து நிதி நிலைமை முன்பை விட அதிகமாகும். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி மிக சாதகமாக அமைய உள்ளது. ஏனெனில் புதன் கிரகம் உங்கள் ராசியின் 9 மற்றும் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்க உள்ளது. இதனால் உங்களுக்கு பதவி உயர்வு, வேலையில் ஊதிய உயர்வு என நல்ல செய்திகளெல்லாம் பார்க்க இருக்கிறீர்கள். அதே சமயம் தொழிலதிபர்களுக்கெல்லாம் நல்ல காலமாக அமையும். புதனின் மாற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்கள் ராசியின் 3 மற்றும் 4வது வீட்டில் புதன் பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். மேலும் பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். உங்களுடைய வருமானம் 2 மடங்காக உயர வாய்ப்புள்ளது. உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். இந்த புதன் பெயர்ச்சியினால் சிம்மம், தனுசு, மிதுனம் இந்த 3 ராசிக்காரர்கள் மிகுந்த எதிர்பாராத பலனை அனுபவிக்க உள்ளார்கள். நன்றி, வணக்கம்.